ஏவுகணையின் நேர்காணலில் இணைந்து கொள்கிறோம். நேர்காணலில் முக்கியமான சர்வதேசத்திற்கு ஈழத்தமுடைய விடயங்களை எடுத்துச் செல்ல முறைகள் அந்த விடயத்தில் ஐ.நா. மனித உரிமைகளின் ஆணையாளர் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் இலங்கைக்கு செல்ல இருக்கின்றார். அவ்வேளையில் அவ்வாறான சந்திப்புகளில் முக்கியமாக இணைந்து கொள்ளக்கூடிய ஒருவரை எங்களுடைய நேர்காணலில் இணைத்துக் கொள்கிறோம். வணக்கம். கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவராக இருக்கின்ற திரு சீலன் சிவயோகநாதன் அவர்களே.
வணக்கம் தமிழ் PIRABA.
முக்கியமாக ஈழத்தமிழுடைய அரசியல் அபிலாசைகளுடன் கூடிய விடயங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட மக்களுடைய போராட்டம், குறிப்பாக சிவில் சமூக போராட்டங்கள் என்பது சளைக்காமல் அந்த மக்கள் தாய் நிலத்தில் நின்று தொடர்ந்தும் மிக பெரும் பங்களிப்பை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதில் முக்கியமாக நீங்களும் தொடர்ந்து அவ்வாறே வடக்கு கிழக்கில் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையில் அதற்கு முதற்கண் புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து உங்கள் எல்லோருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, ஒரு முக்கியமான சந்தர்ப்பமாக ஐ.நா. மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க்கினுடைய வருகை அமைய இருக்கின்றது. பல சந்திப்புகள் மேற்கொள்ள இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கிழக்கு மாகாண ஆளுநர், வடமாகாண ஆளுநருடைய சந்திப்புகள், மக்கள் போராட்ட சந்திப்புகள், சிலர் கூறுகின்றார்கள் அதனை தடுக்க இருக்கின்றார்கள் என்று. ஆனாலும் கூட வெளிவிவகார அமைச்சில் அவ்வாறான சந்திப்புகள் ஏற்படுத்தப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே அது தொடர்பான கருத்துக்கள், நிலவரங்களை கூறுங்கள்.
நிச்சயமாக நான் நினைக்கிறேன், இன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் அவர்கள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். அவர் 24, 25, 26 வரையும் இங்கிருந்து முக்கியமான நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்றார். அதிலும் மிக முக்கியமாக வடக்கு கிழக்கில் 2 மாவட்டங்களை அவர் நேரடியாகவே விஜயம் செய்து அங்கிருக்கிற பாதிக்கப்பட்ட மக்கள் தரப்பையும் சிவில் சமூகத்தினரையும் சந்திப்பதற்காக நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், இன்று 23ஆம் திகதி தொடக்கம் 25ஆம் திகதி வரையுமான அணையா விளக்கு போராட்டம் ஒன்றினை செம்மணி சிந்துபாத்து சிந்துபாத்து எனும் இடத்தில் அந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறுகின்றது.
ம். ம்.
அந்த போராட்டத்துக்கும் அவர் வருவதாக இணங்கியிருக்கின்றார். அந்த வகையில் பல இடையூறுகள், அதாவது நான் நினைக்கிறேன் 46(1) தீர்மானம் கொண்டு வரப்பட்டதுக்கு பின்னர் ஓஸ்லப் வந்து இலங்கைக்கு வந்து அவர்கள் சாட்சிகளை சேகரிப்பதற்காக பல முயற்சிகளை எடுத்திருந்தார்கள்.
ம்.
ஆனால் இன்று வரையும் இலங்கை அரசானது விசா அவர்களுக்கு அனுமதி வழங்காமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இந்த இடத்தில் தற்போது வந்திருக்கின்ற NPP அரசானது தாங்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்பது போலவும், அனைத்து தேசம் பூராகவும் தங்களுக்கான ஆதரவு தளம் அதிகமாக இருக்குது என்றது போலவும், இங்கு வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியாகவோ அல்லது வேற உரிமைகள் சம்பந்தமானவோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, தாங்களும் இந்த ஆட்சியாளர்களுடன் கைகோர்த்து ஒரு சமாதானமான ஒரு சந்தோஷமான ஒரு நல்லிணக்கத்தை கட்டி எழுப்பிக் கொண்டு இருப்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டினை உருவாக்குவதற்காக முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனாலும் சர்வதேச ரீதியாகவும் உள்நாட்டிலும் வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்களுடைய வீரியமான அர்ப்பணிப்பான போராட்டங்கள் தியாகங்கள் வந்து இன்றும் ஆத்மாத்ம ரீதியாக வேலை செய்து கொண்டிருப்பதன் பிரதிபலனாக பல விடயங்களை அவர்களால் தட்டி கழித்து போக முடியாத ஒரு நிலை காணப்படுகிறது. குறிப்பாக காணாமலாக்கப்பட்ட அம்மாமாருடைய போராட்டம், அழுத்தங்கள், சிவில் சமூகங்களுடைய அழுத்தங்கள், அறிக்கைகள் என்பன அவர் அந்த வடக்கு கிழக்கில் சில நிகழ்ச்சி நிரல்களை கடந்து செல்ல வேணும் என்று நினைத்தால் கூட அது கடக்க முடியாத ஒரு நிர்பந்தத்தினை இன்று ஆணையாளர் அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே உண்மைக்கும் நீதிக்குமான இந்த போராட்டம் என்பது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு தீர்வினை பெற்றுத்தரும். அதே நேரம் மிக முக்கியமாக 23 தொடக்கம் 25 வரை அணையா விளக்கு போராட்டம் செம்மணியில் நடைபெறும். அதே நேரத்தில் அதுக்கு 25ஆம் தேதி காலை திருகோணமலையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் சந்திப்பு நடத்தும் இடத்துக்கு மிக அருகில் சிவில் சமூகம் மற்றும் பாதிக்கப்பட்ட மக்கள் ஒருங்கிணைந்து ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தினை அமைதியான முறையில் அவருடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஒரு போராட்டத்தினை ஒழுங்கு செய்து அதற்கான ஆயத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே அந்த போராட்டங்களிலும் திருகோணமலை மற்றும் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற வரக்கூடிய மக்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு அந்த மக்களுடைய போராட்டத்துக்கு வளர்ச்சித்து பாதிக்கப்பட்ட இந்த மக்களுடைய குரல் சர்வதேசத்துக்கு எட்ட வேணும் என்றதோடு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை ஆணையாளர் அதனை நேரடியாக பார்வையிட்டு செல்வதற்கும் வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை ஏற்கும் அளவுக்கு அந்த கவன ஈர்ப்பு மாபெரும் போராட்டமாக மாறுவதற்கு உங்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம்.
இந்த வழியில் சீலன் அவர்களே, ஆமாம், ஒரு அமைதியான ஒரு அதாவது ஆர்ப்பாட்டம் அல்ல, அவருக்கான ஆதரவை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய நிலைமையை எடுத்துரைப்பதற்கான அந்த மக்கள் பேரணி ஒன்று நடைபெற இருக்கின்றது. இந்த வேளையில் நீங்கள் தனிப்பட்ட சந்திப்புகளையும் ஏற்படுத்த போகின்றீர்களா?
நிச்சயமாக எனக்கு 2 அழைப்புகள் வந்திருக்கின்றது. ஒன்று வந்து பேனல் டிஸ்கஷன் என்று சொல்லப்படுற 24ஆம் தேதி கொழும்பில் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மண்டபத்தில் பிரத்யேகமாக ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு இடத்தில் ஒரு சந்திப்புக்கு அழைப்பு வந்திருக்கின்றது.
ஆனால் என்னால் அந்த சந்திப்பில் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் நேரடி சந்திப்பாக திருகோணமலையில் காலையில் 9 மணிக்கு 25ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு சந்திப்புக்கான அழைப்பு வந்திருக்கின்றது. எனவே நேரடியாக சந்திப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கின்றது.
ம்.
எனவே அந்த சந்தர்ப்பத்தில் தொடர்ச்சியாக வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், யுத்த குற்ற மீறல்கள், இன அழிப்பு சம்பந்தமாக கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு சம்பந்தமான பல விடயங்களை நேரடியாகவே அவருக்கு எடுத்துரைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் இதை பார்க்கின்றோம்.
ஆகவே இப்பொழுது உங்களுக்கு எவ்வளவு நேரம் அவரோடு பேசக்கூடிய வாய்ப்பு என்றெல்லாம் இருக்கின்றதா? அது என்னென்ன விடயங்கள் நீங்கள் குறிப்பிட்ட விடயங்களை முக்கியமாக என்ன தரவுகளோடு மேலோட்டமாக பேசுவீர்களா, அல்லது அதற்கான முக்கியமான தரவுகள் ஆவணங்களோடு சேர்த்து அல்லது அவரிடம் அவற்றை கையளிப்பதற்கான ஆவணங்களும் இருக்கின்றதா?
நிச்சயமாக நேரடியாகவே பேசுவதற்கான பேசும் நேரம் குறுகிய நேரமாக இருப்பதனால் முடிந்த அளவு அதனை சுருக்கமாக பேசுவேன்.
ம்.
அத்துடன் நான் அவருக்கு ஒரு ஆவணம் ஒன்று தயார்படுத்தப்பட்டு வைத்திருக்கின்றேன்.
ம்.
அதையும் நாங்கள் நேரடியாக அவரது கையில் கொடுப்பதற்கும் ஆயத்தமாக இருக்கின்றோம்.
நல்லது, நன்றி திரு சீலன் அவர்களே. இப்பொழுது ஐ.நா. மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க்கினுடைய வரவின் போது பல்வேறு நிகழ்ச்சி நிரல், அதாவது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட நிகழ்ச்சி நிரல் இருக்கின்றது. ஆனால் வெளிவிவகார அமைச்சென்று இன்னும் அதனையும் தாண்டிய சந்திப்புகளும் நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தமிழ் அரசியல் கட்சிகளோ வேறு முக்கிய பிரதிநிதிகள் சந்திப்பதை நீங்கள் அறிந்திருக்கின்றீர்களா?
அரசியல் தரப்பு சந்திப்பு நான் நினைக்கிறேன் இன்று நடைபெறுகிறது, நாளையும் கொழும்பில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரம் கிழக்கு மாகாணத்தையும் வடக்கு மாகாணத்திலேயும் விஜயம் செய்யும் போது 2 மாகாண ஆளுநர்களையும் சந்திப்பதற்கான நிகழ்ச்சியும் இருக்கின்றது.
ம்.
அதற்கு பிறகு இப்ப திருகோணமலையில் சிவில் சமூகங்கள் பாதிக்கப்பட்ட தரப்புகளை அவர் சந்திக்கும் அதே நிகழ்ச்சி பின்னேரம், அதாவது 25ஆம் தேதி பின்னேரம் யாழ்ப்பாணத்திலும் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது.
ம்.
அதை தாண்டி நான் நினைக்கிறேன் அவர்களது உத்தியோகபூர்வ நிகழ்ச்சி நிரல் அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார்கள்.
ஓ.
அதில் பிரதமர் மற்றும் வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதியுடனான சந்திப்பு நடைபெறும்.
ம்.
அதன் பிறகு 26ஆம் தேதி அவர்கள் ஊடக சந்திப்பு ஒன்றினை கொழும்பில் வைத்து நடத்த இருக்கிறார்கள்.
ம்.
அத்துடன் நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகின்றது. ஆனால் இதையும் விட மேலதிகமான நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் மேலதிக தகவல்கள் எங்களிடம் இல்லை.
இதேவேளை அவர் செம்மணிக்கும் செல்வார் என்று இலங்கை வெளிவிவகார அமைச்சு விஜித ஹேரத் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது பற்றி உங்களுடைய கருத்து? சிலர் சொல்கிறார்கள் இல்லை, அது தடுக்கப்படும் என்று. உங்களுடைய ஊகம் என்னவாக இருக்கிறது?
நிச்சயமாக விஜித ஹேரத் அவர்களுடைய கருத்து ஆத்மாத்ம ரீதியாக மனசிலிருந்து வந்த கருத்தல்ல.
ம்.
அதையும் தாண்டி நிச்சயமாக அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் உடைய போராட்டத்தினை சென்று பார்க்க வேண்டும் என்ற ஒரு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றது.
ம். ம்.
அந்த அழுத்தத்துடன் கூடிய அந்த போராட்டத்தின் வீரியம் வந்து அவர் அங்கு போக வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டினை உருவாக்கி இருக்கின்றது.
ம்.
எப்படியோ பாதுகாப்பு கருதி அவர்கள் எங்கெங்க செல்கிறார்கள், என்னென்ன சந்திப்பு என்பதனை அரசுக்கு தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் அந்த செய்தி அவருடைய காதுக்கு எட்டின வகையில் இனி தடுத்தால் அது வேற விளைவுகளை, அதாவது மஹிந்த ராஜபக்ச இருக்கும் பொழுது நான் நினைக்கிறேன் நவநீதம் பிள்ளை ஆணையாளர் அவர்கள் வரும் பொழுது நடந்த மாதிரியான ஒரு அலங்கோலமான சம்பவமாக சர்வதேசத்துக்கு இது போய் சேர்ந்துடக்கூடாது என்ற ஒரு வகையில் ஒரு நுணுக்கமான அரசியலாக அவர்கள் இதனை கையாள்கிறார்கள்.
ம். ம்.
உண்மையாகவே அவர்கள் தெரியும் தானே, விஜித ஹேரத் வந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு சென்ற முறை இந்த முறை சென்று இங்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, வடக்கு மாகாண மக்களும் எங்களை ஆட்சிக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லி போட்டு வந்தவர் தான் இந்த விஜித ஹேரத் அவர்கள்.
ஆமாம். வாக்களித்து. ம். ஆமாம்.
எனவே யாராலையும் தட்டி கழிக்க முடியாத ஒரு நிகழ்வாக இன்று அணையா விளக்கு போராட்டம் எழுச்சி பெற்றிருக்கின்றது.
ஓ.
எனவே அதன் அடிப்படையில் அவர் அங்கு சென்று அந்த மக்களையும் சந்திச்சு அந்த போராட்டத்தில் அங்கு நடக்கின்ற அகழ்வு பணிகளையும் பார்வையிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது என்பதுதான் உண்மை.
நல்லது. நன்றி திரு சீலன் அவர்களே. இவ்வாறான சந்திப்புக்கு பிற்பாடு நிச்சயமாக நாங்கள் மீண்டும் பல்வேறு நிகழ்வில் விடயங்கள் பற்றி பேசுவோம். நன்றி உங்களுக்கு.
நன்றி தமிழ் PIRABA அவர்களே, நன்றி.